வணக்கம், நான் உங்களுக்கு அறம் France இலேருந்து. இன்றைக்கு மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கு. நாலு அஞ்சு நாளாக தோட்டத்துக்கு வரையில நேரம் இல்லை. இது பீன்ஸு நிறைய காய்ச்சிருக்கு. அதோட வந்து சுக்குனி சீமைச்சுரக்காய் அதுவும் இருக்குது, அதையும் எடுப்போம். மிளகாய் மிளகாய் எங்களோட ஊர் மிளகாய் அதையும் கொஞ்சம் எடுக்கணும். வாங்க பார்க்கலாம். எங்களோட பாவலும் வந்து இப்போ நாலஞ்சு காய் காய்ச்சிருக்கு, அதையும் காட்டுறோம். அதோட வாங்கோ, எங்களோட வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் பீன்ஸ் வந்து குலா குலியாக நிறைய இருக்குது. இங்கே பாருங்க, நாலு நாளாக விரையில. அதாவது இந்த சைஸை பாருங்க, இன்றைக்கெல்லாம் எடுக்கணும். என்ன சொன்னால் இங்கே பாருங்கள், கீழே எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நிறைய வந்திருக்கு. எங்களோட ஊர் நீத்து பூசணி காய் பார்த்தீங்களா, ஒரு காய் வந்துருச்சு, காய் வந்திருக்கு. எப்படி ஒரு ரெண்டு மூணு காய் வரும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாலு நாளாக வராதனால பார்த்தீங்களா இந்த சுக்குனி சீமச்சுரக்காய் எந்த சைஸில் வந்திருக்கு பாருங்க. இப்போ நிறைய காய் வந்துருக்கு. இதை எடுப்போம். எடுத்துட்டு நல்ல வெயில் இங்கே கொஞ்சம் தண்ணி விடணும். அதை தண்ணி விட்டுட்டு இந்த பைத்தங்க பீன்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போகணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டாவது மரம். காய் வந்து அது பாட்டுக்கு அதான் சொல்கிறேன். இந்த பாருங்கள், ஒரு ரெண்டு நாள் வராட்டிக்கு அடேங்கப்பா அதோட சைஸை பாருங்கள். நான் காட்டுறேன் நெஞ்சே எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. என்ன இருக்குது, என்ன இருக்குது. இதை எடுத்து விட்டால் தான் மற்றது அந்த சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து நல்லா காய் தரும். அதால் வந்து பாருங்கள், இதுவும் அடுத்தது. இங்கே பாருங்க, மூன்று காய் இருக்குது. எங்களோட பூசணி ஆ இன்னொரு காய் வந்திருக்கு பார்த்தீங்களா. பூசணி இன்னும் காய்ச்சிருக்கு. இங்காலையும் ஒரு காய் வருது. இப்போ தண்ணி கொஞ்சம் விடணும் வடிவா. எங்களோட பாவலை பாருங்க, காய் வந்து காய் வந்து பெருசு கொண்டு பெருத்து கொண்டு போகுது. இந்த கீழே இருக்குது, கொஞ்சம் மேலே எடுத்து விடுவோம். இப்போ ஒரு அஞ்சு காய் வந்திருக்கு, இன்னும் வரும். இப்போ சுத்த வர இந்த பாருங்கள், உள்ளுக்குள்ளே நிறைய இருக்குது இந்த பீன்ஸு எல்லாம் எடுக்கணும். வாங்க அந்த பக்கம் போவோம். இங்கே வந்து இப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு டிகிரி. இந்த லீக்ஸ் வந்து நல்லா வருது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து லேட்டாக தான் நட்டது இந்த உருளைக்கிழங்கு. எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதோட பாருங்கன்னா பின்னுக்குள்ள பீன்ஸும் அதுவும் காயை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எப்படி இருக்கு பாருங்க, தொங்குது எல்லாம். அது வந்து இடம் இல்லாமல் பெருசாக நான் வந்து பந்தல் போடல. ஆனால் பாருங்க எப்படி காய்ச்சி தொங்குன்னு சொல்லி எல்லாம் பிடுங்கணும். அதே மாதிரி இந்த அவரை இருக்குல்ல, அவரை பாருங்க எப்படி காயுண்டு.
முதல் காய் வரையில் இப்போ வந்து நல்லா காய் தருது. இங்கே பாருங்கள், எல்லாம் இருக்குது, நிறைய கிடக்குது. எல்லாம் பிடுங்கணும். விட்டால் வந்து அணியாமல் அப்படியே பெருத்து கொண்டு போகும். இது பார்த்திங்கன்னா இங்கே கேரட்டு. இது வந்து பாருங்கள், இந்த பின்னுக்கு நட்ட பீன்ஸ் வந்து செடி வந்து அப்படியே பட்டு போகுது. அதுலேயும் வந்து பாருங்க, கடைசி நேரத்தில் வந்து இப்படி காய் இருக்குது. அது எல்லாத்தையும் எடுக்கணும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே இந்த பக்கம் சுக்குனி. இது வந்து ஒரு வேறு வேறு இனம். அதுவும் பார்த்திங்கன்னா சொன்னால் இங்கே பாருங்க, இது நீளக்காய். இங்கே பாருங்க, விட்டால் வீணாயிரும். என்ன எல்லாத்தையும் எடுத்துருவோம், இதை எடுத்துருவோம். அப்புறம் நேரம் கிடைக்காது. நேரம் இதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா இதுக்குள்ளேயும் பெரிய காய். இதெல்லாம் வந்து ரெண்டு நாள் மூன்று நாள் எடுத்துருவோம். அதுக்கு மேலே விட்டால் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் எங்களோட மிளகாய் கொஞ்சம் எடுக்கணும். அதே நேரத்தில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு பின்னுக்கும் வந்து கொஞ்சம் உருளைக்கிழங்கு நட்டுறான். நல்லா மேடை போட்டு நட்டு விட்டுருக்கு. வர்றது வரட்டுமே. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது மிளகாய். இதுக்கு கொஞ்சம் மிளகாய் எடுப்போம். நல்ல காய் இருக்குது மிளகாய். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இந்த பக்கமும் இருக்குது. இது வந்து கொஞ்சம் அடர்த்தியாக இருக்கிறதுனால வந்து தெரிய மாட்டேன்து. இதுக்குள்ளேயும் சுக்குனி இருக்குது, அதையும் எடுத்துருவோம். இன்னொரு இது நல்லா இது நல்லா அளவானது. இதே மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். எடுப்போம். இந்த கேரட் வந்து அவ்வளோ ஓரளவு தான் பெருத்திருக்கு, சின்னதாக தான் இருக்குது. ஆனால் அந்த கேரட் இந்த வரைக்கும் நல்லாயிருக்கும். சரி, எல்லாத்தையும் எடுத்து போட்டு இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளெல்லாம் அவரையெல்லாம் முதல் வர மாட்டேன்றது. இப்போ பாருங்கள் இப்படி காய்ச்சிருக்கான்னு சொல்லி நிறைய காயல் இருக்குது. எல்லாத்தையும் எடுத்து போட்டு காமிக்கிறேன். நாலு நாள் தோட்டத்துக்கு வரையில் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பீன்ஸு, இந்த அவரை பாருங்க, சுக்குனி, சீமை சுரக்காய் அது அவ்வளோ பெருசாக வந்திருக்கு. அதில் ஒன்பது இன்னும் ஒன்று பிடுங்கலாம். அதோட பார்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த தண்ணி ஊற்றுறேன். என்ன சொன்னால் வெயில் அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாவல் காய் பார்த்தீங்களா, காய் வந்துருக்கு. இங்கே பாருங்க, வரட்டும். அது பாருங்க, அங்கால வந்து அந்த பீன்ஸே என்ன பிடுங்கி கொண்டிருக்காங்க. என்ன பிடுங்க முடியலை. பின்னுக்கும் இருக்குது. நான் தண்ணி ஊற்றி கொண்டிருக்கிறேன். என்ன சொன்னால் பாருங்கள், தண்ணி ஊற்றி கொண்டிருக்கேன். என்ன சொன்னால் வெயில் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் தண்ணி விடணும். பின்னுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட அருமையான வாழை பின்னுக்கு. அதோட இந்த இது அந்த பக்கம் பாருங்க, பீன்ஸு குலை குலையாக தொங்குது. பக்கத்தில் அவரை எல்லாத்தையும் எடுக்கணும். இப்போ எல்லாம் தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு மொத்தமாக காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து என்ன சொன்னால் நாலு நாளாக வராதனால வந்து பைத்தங்காய் வந்து அவ்வளோத்துக்கு, அதாவது இந்த பீன்ஸ் போஞ் போஞ்சி என்ன அதுவும் மற்ற இந்த அவரை அவரையும் அவ்வளோத்துக்கு. அதோட வந்து இந்த பாருங்கள், இது பட்டர் நட்டுன்னு சொல்கிறது. இங்கே இது குட்டி பூசணி பழத்திருச்சு ஒன்று எடுத்தாச்சு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் சுக்குனி, இது சுக்குனின்னு சொல்லி, அதான் சுக்குனினா சின்ன இல்லை பாருங்க சீமை சுரக்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. நாலு நாள் வராத நாள் ரெண்டு நாளைக்கு ஒருக்கா எடுக்கணும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை, ஓ அவரை அவரை ஏ பீன்ஸ் பீன்ஸ் பீன்ஸு அது சந்தோஷத்தில் என்ன சொல்கிறேன்னு தெரியாது கிடக்கு. ம் எவ்வளோ உண்டு பாருங்க. மனைவி தான் எல்லாம் பறித்து வச்சுருக்காங்க அவ்வளோத்துக்கு. அடேங்கப்பா, இந்த அப்படி இப்படி கையில் எடுக்கவே ஒரு கிலோ வந்துருச்சு. அஞ்சு கிலோவுக்கு மேலே வரும் அவரையும் இந்த போஞ்சி பீன்ஸ் எல்லாம் பாருங்க. சொல்லி வேலை இல்லை.
மலை போல.
மலை போல் மலை போல் வந்திருக்கு அறுவடை. எங்களோட உறவுகளுக்கு பகிர்ந்து கொடுப்போம் எல்லாருக்கும். எனக்கு கொஞ்சம் காணும் தானே. அதே மாதிரி பாவக்காய் காய்க்கிறது வலிக்கட்டுச்சு, நல்லா காய்ச்சோண்டு வருது. இன்னொரு ஒரு கிலோ மேலே வந்து பாவை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருத்து வந்துடும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன இருக்குது, எனக்கு வந்து அவரை வந்து முதல் வராமல் இருந்தது, இப்போ நல்லா காய்ச்சி தருது, அவ்வளோத்துக்கு வருது. அதே மாதிரி இந்த பீன்ஸு இந்த கேரட் எல்லாம் இருக்குது. கேரட் நீங்கள் எப்போ தான் எடுக்கணும். என்ன மிளகாய் விட்டுட்டு கொஞ்சம் முத்தி வரட்டும். எங்களோட வாழையை பார்த்தீங்களா பின்னுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி, போன வருஷம் நட்ட வாழை அருமையாக இருக்குது. ஹாப்பி, சந்தோஷம் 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 உண்டா, பெரிய சந்தோஷம். வேறு என்ன சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இதை வந்து எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க போகிறேன். என்ன சொன்னால் என்னட்ட நிறைய கிடக்கிறதுனால எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம். நன்றி, பாய்.